NextGen நேயர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜாவின் கோடான கோடி நமஸ்காரங்கள். வாழ்க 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 வாழ்க. சனிப்பெயர்ச்சி, எல்லாருமே சனிப்பெயர்ச்சி சனிப்பெயர்ச்சின்னா இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போயின்னு இருக்கு. பட் இந்த சனிப்பெயர்ச்சி ஏன் இவ்வளவு ஒரு ஆர்வமாக எல்லாருக்கும் பார்க்குறா அப்படின்னா, இந்த சனிப்பெயர்ச்சி தான் இருக்கக்கூடிய கிரகங்கள்லே மித மிக மெதுவாக செல்லக்கூடிய ஒரு காரணம். ஒரு பாவகத்தில் இரண்டரை ஆண்டுகள் செல்லக்கூடிய ஒரு சனி பகவான் கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுவும் பார்த்தோம் அப்படின்னா பூரட்டாதி நாலாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பயிற்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே எப்பயுமே குரு பகவான் வந்து சனி பகவானுடைய இடத்துக்கோ சனி பகவான் குரு பகவான் இடத்துக்கு போகும்போது அது மிகப்பெரிய ஒரு தோஷத்தை தரும் அமைப்பாக ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆமாம், குருவோட இடத்துக்கு சனி போகிறார், அதனால யோக பலன்களை தருவார். நிறைய பேர் மாற்றி சொல்லிட்டு இருக்கா. ஆனால் அது இல்லை. தனுசுல சனி போகும்போதோ மீனத்தில் சனி போகும்போதோ நமக்கு இந்த சனியானவர் யோகத்தை கொடுக்கிறார் என்றால், யாருக்கெல்லாம் ஜாதகத்தில் சாபங்களும் பாவங்களும் தோஷங்களும் அதிகமாக சனி தோஷம் இருக்கிறதோ அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அவதியை தருவதற்காக இந்த காலகட்டத்தில் பயிற்சி ஆகிறார். ஆமாம், ஏன்னா கர்மக்காரகன் சனி நீதிமான். அதனால எடுக்கக்கூடிய இந்த முயற்சியானது தடாலடி முயற்சியாக இருக்க போகிறது. அதுவும் பார்க்கணும் அப்படின்னா பயிற்சியாகக்கூடிய அந்த காலகட்டத்தில் ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், சந்திர பகவானோடு சேர்ந்த சனியினுடைய துணைக்கோளான மாந்தியும் சேர்ந்து அந்த பாவகத்தில் இருக்கு. அந்த பாவக கிரக நாஸ்தியாக செல்கிறது. அப்போ கிரக யுத்தங்கள் அங்கே மேற்கொள்ளப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த சனி பெயர்ச்சியால பன்னெண்டு ராசியில யார் பாதிக்கப்படுறா, யார் விடுவிக்கப்படுறா, யாருக்கு யோகம்? பட் மீன ராசியில இவ்வளவு கிரகங்கள் பயணிக்கும் போது அவ என்ன பண்ண போறா, என்ன நடக்க போகுது, இந்த உலகத்துல என்ன மாதிரி பிரச்சனைகள் இந்தியாவில் இல்லை, இந்தியாவை தவிர்த்து மற்ற நாடுகளில் மிகப்பெரிய ஒரு பேரழிவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சியான இது இருக்க போகிறது. ஆமாம், பெரிய யுத்தங்கள் நடக்கும், பெரிய பெரிய தீ சம்பந்தப்பட்டமான தீய தீயினால் அழிவுகள் நடக்கும், பட் நீரினால் அழிவுகள் நடக்கும். மிகப்பெரிய ஒரு போ போராட்டத்திற்குண்டான விஷயங்கள் தான் இந்த சனி பெயர்ச்சி கொடுக்க போகிறார். அதுதான் யுத்த களம் இப்பொழுது மாறுகிறது. இந்த கலியுகத்தில் அழிவுகளை தருவதற்காகவும் ரொம்ப ரொம்ப இந்த மக்களை ஏற்படுத்தியிருக்கிற இந்த நவீன மயத்தாலே அழிக்கப்படுவார்கள். அதுக்கு தான் இந்த சனி பெயர்ச்சி ஒரு உதாரணமாக இப்போ இருக்க போகிறது அப்படின்னு தான் சொல்ல போகிறோம். பட் நாம் இந்த சனி பெயர்ச்சியால் எப்படி இந்த சனி பெயர்ச்சி பாதிப்பிலிருந்து விடுதலை ஆகிறதுன்ற ஒரு குறிப்பு மட்டும் ஒரு இன்ஸ் ஒரு ஐஃபை மார்க் மாதிரி உங்களுக்கு நான் சொல்லிட்டு கடந்து போகிறேன். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட் இந்த சனி பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்கும் சாதகம் பாதகம் எந்த வகையில்? நட்புக்கு பெயர் போன எனதருமை மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்கள்கிட்ட பழக்கம் வச்சுட்டா உங்களை மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கூட்டும் போயிடுவா. ஆமாம், அவள் வளர்ச்சி ஆகிறாளோ இல்லையோ நீங்கள் வளர்ந்துடலாம். அது அவளுடைய ஒரு ராசியினுடைய அம்சம். அதாவது மீனராசிக்கே உகந்த விஷயம். அது வந்து குருனுடைய அம்சன்றதுனால குரு எப்பயுமே வித்யாக்காரன் தான், பிறருக்கு தான் உபகாரி. குரு பகவானை பொறுத்தளவுக்கு பிறருக்கு உபகாரி. அது தனுரு தனுர் ராசி பட் மீன ராசி இவங்க எல்லாம் பிறரை வளர்த்து விடுவதற்குண்டான ஏணியாக இருப்பார்கள். தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாருமே நல்லா இருக்குன்னு நினைப்பா. தன்னுடைய உறவுகள் அத்தனை பேரும் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா அது மீன ராசி தான். ஆமாம், தியாக உணர்வு கொண்ட ராசி. அப்படிப்பட்ட இந்த ராசிக்கு சனி பகவான் ஜென்ம ராசியாக வரார். பட் ஓகே, பட் ராசி ராசியில் சனி பகவான் வரக்கூடிய காலம் லாபாதிபதி விரயாதிபதி ரெண்டு பாவாதிபதிகளாக சனி பகவான் இருக்கிறார். அந்த லாபாதிபதி ராசிக்கு வரும்போது லாபங்களை கொடுக்கிறாரா, விரயாதிபதி ராசிக்கு வரும்போது விரயங்களை கொடுக்கிறாரா? இரண்டு தன்மைகளையுமே ஏற்படுத்தி கொடுப்பார் கண்டிப்பாக. ஆமாம், அப்போ ஜென்மசனியாக வரும்பொழுது மன அழுத்தங்களையும் மன போராட்டங்களையும் கொடுப்பார். அதில் மாற்று கருத்தும் கிடையாது, கண்டிப்பாக கொடுத்து விடுவார். உத்தியோகஸ்தானத்தை கொஞ்சம் பலமாக்குவார், கூடுதலான சப்போர்ட் பண்ணுறதுக்கு உண்டான விஷயத்தை செய்வார். ஆமாம், கண்டிப்பாக அதை செய்வார். ஆமாம், மீன ராசிக்கு எதெல்லாம் உயர்வுகளை தரப்போகிறது அப்படின்னா சகோதர சகோதரி மேல் வைத்த நம்பிக்கை இங்கே வீண் போக போகிறது. ஆமாம், ரொம்ப நம்பிக்கை வச்சிருப்பா. பட் அவங்க எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா உண்மையாக சொல்லணும் அப்படின்னா பச்சோந்தியாக இருப்பா. தனக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் எடுத்துக்கின்னு இவர்களுக்கு ஒரு தேவைன்னா அதை செய்ய மாட்டான். பட் என்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு கையை வச்சு சாதாரணமாக சொல்லிட்டு போவான். ஆனால் இவ அந்த மாதிரி இருக்க மாட்டான். பட் மூன்றாம் இடத்தால் கண்டிப்பாக அவதிகள் உண்டு. ஒன்று அவங்களுக்கு இவங்க செலவு செய்ய வேண்டி வரும், இல்லைன்னா அவங்களுக்கும் இவங்களுக்கும் மனக்கசப்புகள் வரும். சொன்னதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் சகோதர சகோதரி உறவுகள் பெருசாக இந்த காலகட்டத்தில் பரிச்சயமாகாது, அந்யோன்யமாகாது. கண்டிப்பாக ஏதாவது ஒரு காரியங்கள் வந்து மன உளைச்சல்களை தரும்படியான சிக்கல்கள் நடந்து அது மனப்போராட்டத்தை உருவாக்கத்துக்கு உண்டான சூழ்நிலைகள் நடக்கும். ஆமாம், கை கால்களினுடைய வலி உண்டாகும். ஆமாம், இந்த காலகட்டத்திலலாம் நீங்கள் உங்களுடைய கைகளை வந்து ரொம்ப ரொம்ப அழகாக வச்சுருக்கணும். பெண்கள் எல்லாம் என்ன பண்ணணும்னா கைகள் அழகாக மருதாணி வச்சுருக்கணும், நெய் பாலிஷ் போடணும், அந்த மாதிரி ஹேண்ட்ஸமாக இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. அந்த கைகள்லாம் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. பட் ஓகே தான். இன்னொரு விஷயம் என்னென்னா நல்ல நண்பர்கள், நல்ல பார்ட்னர்கள், இதில் பிஸ்னஸ் ஓகே ஆகிடும். பிஸ்னஸ்ன்றது கண்டிப்பாக ஓகே ஆகிடும். ஏன்னா பாவி இருக்கும்போது தான் அந்த பிஸ்னஸ்ஸு தொழில்ன்ற அமைப்பெல்லாம் ஓகே ஆகும்.
பட் ஆனால் நம்மளோடு வரக்கூடிய நண்பர்கள் நமக்கு சாதகமாக இருக்கிறார்கள்னா கூர்ந்து கவனித்து ஆராய்ந்து தான் அதெல்லாம் நீங்கள் முடிவெடுக்கணும். ஒரு வேலையால் சேர்க்குறோம் அப்படின்னா அவன் வந்து சுயநலமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து கவனம் வேண்டும். உத்தியோகத்துக்கு வைக்கிறோம் ஒரு ஆள், அவர்கிட்ட முழு பொறுப்பும் இந்த காலகட்டத்தில் கொடுக்கக்கூடாது. ஆமாம், நம்மளுடைய எல்லா விஷயங்களுக்கும் இவர் தான் அத்தாரிட்டி அப்படின்ற மாதிரிலாம் இப்போ நீங்கள் யாரையும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூர்ந்து ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி தான் தேர்ந்தெடுக்கணும். ஆமாம், அதே காலகட்டத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி மீனராசிக்கு பொருளாதாரத்தை கொடுக்குது, உத்தியோகத்தை கொடுக்குது, கண்டிப்பாக உங்களுடைய தொழில் பலத்தை கொடுக்குது. ஆமாம், நீங்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி அந்த தொழிலில் ஒரு ஸ்ட்ராங்காக ஆக்கிடுவார். ஆமாம், ஒரு வாடகையில் இருக்கேன் கண்டிப்பாக சொந்தமாக்குவார். நிலையில்லாத ஒரு வியாபாரம் இருக்குது எனக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பிடிப்பை ஏற்படுத்தி கொடுத்துருவார். இதனால் வரை என்னுடைய வியாபாரமே போச்சு, நான் வந்து மிகப்பெரிய ஒரு நலிவடைஞ்சிட்டேன், சோர்ந்து போயிட்டேன், இந்த வேலையை விட்டே போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு கூட ஒரு ஆறுதலான விஷயங்கள் நடந்து அந்த வேலையில் அவங்களுக்கு ஒரு புடிமானம் ஏற்பட்டு அந்த உத்தியோகங்கள் பலப்படுவதற்குண்டான சூழ்நிலைகள் நடக்கும். ஆமாம், இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பரிகாரங்கள் என்ன அப்படின்னா கர்மகாரியங்களில் கலந்து கொள்ள வேண்டும். அது நண்பருடைய கர்மகாரியங்களோ, யார் ஒரு காதில் வந்து செவி வழி ஒரு செய்தி வந்துடுத்து, ஒரு இரவு இறப்பு செய்தி வந்துருச்சு அப்படின்னா அந்த இறப்பு கூட்டத்தில் நீங்கள் போயிட்டு அந்த க ஒரு மாலை போட்டுண்டு அவங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வரணும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு அனாதை பிணங்களுக்கு நீங்கள் ஏதாவது உதவி செஞ்சு அதனுடைய சவத்தை அடக்கம் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகளை கொடுக்கணும். இல்லை அந்த அமரர் ஊர்தி வச்சுருக்காங்க இல்லையா, ஆம்புலன்ஸ் டிரைவருங்க, அவங்களுக்கு ஏதாவது உதவிகள் பண்ணலாம். பிணவரையில் வேலை செய்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்களுக்கு ஆக மொத்தம் நீங்கள் சடலத்தோடும் சவத்தோடும் ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்படணும். அப்படி சம்மந்தப்படும் போது உங்களுடைய கர்ம வினைகள் கரைந்து இந்த சனி பெயர்ச்சியினுடைய ஜென்ம சனியிலிருந்து நீங்கள் பாதிப்புகள் விலகலாம்ன்றதான் என்னுடைய கூற்று. சகோதர சகோதரிகள்கிட்ட பாதுகாப்பாக இருக்கணும். உங்களுடைய வரக்கூடிய வேலையாட்கள் கிட்ட ரொம்ப ரொம்ப கூடுதல் கவனமாக இருக்கணும். எப்படி இருந்தாலும் உங்களுடைய பொருளாதாரமும் உத்தியோகமும் ஸ்ட்ராங் ஆகிடும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் மீனராசிக்கு கிடையாது. பட் மீனராசி இன்னும் கூடுதலாக இந்த ஜென்ம ராசி ஜென்ம சனியை கடக்கணும் அப்படின்னா உங்களுடைய விஷயம் என்னன்னாலே சனிக்கிழமை தோறும் பெருமாளுடைய வழிபாடு அநேக வெற்றியை தரும். ஆமாம், சனிக்கிழமை ஒரு மாலை பொழுதுல ஸ்ரீராமர் ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை எழுதி அங்கே இருக்கக்கூடிய ஹனுமனுக்கு போடலாம்.
பட் பெருமாள் ஆலயத்தில் கண்டிப்பாக அனுமன் கோயில் இல்லாமல் இருக்காது. அவருடைய கழுத்தில் ஒவ்வொரு வீக்கும் இதை போட்டுட்டே வாங்க. நீங்கள் எழுத வேண்டிய அது மந்திரம் வந்து ஸ்ரீ ராமர் ஜெயம் அப்படின்னு எழுதணும். ராம ஜெயம்னு எழுதுறதை காட்டிலும் ஸ்ரீ ராமர் ஜெயம் அப்படின்னு எழுதி பாருங்கள். உங்களுடைய உத்தியோகம் பலிதமாகும். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்னல்கள் எல்லாம் தவிடுபொடியாகும். ஆமாம், மீனராசி அன்பர்கள் மென்மேலும் இந்த சனிப்பெயர்ச்சியிலிருந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல உமையவள் என்னுடைய குலதெய்வமாகிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி உளமாற வேண்டுகிறேன். வாழ்க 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 வாழ்க. சனிப்பெயர்ச்சி பலன்கள் கண்டிப்பாக சொல்லக்கூடிய பலன்கள் இது வந்து ஒரு பொதுவான ஒரு ரிசல்ட். கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்களை வச்சு, காலபுருஷ தத்துவப்படி பாவக அமைப்புகளை வச்சு, சனியினுடைய பார்வைகளை வச்சு சொல்லக்கூடிய இந்த பலன்கள் ஒரு ஜாதக அமைப்புகளில் ராசியினுடைய படி ஒரு நாற்பது நாற்பத்தைந்து சதவீதம் வேலை செய்யலாம். பட் இந்த சனிப்பெயர்ச்சியானது முழுமையாக நம்ம ஜாதகத்தில் இது அப்படியே அப்ளை ஆகுதா, பட் வேறு ஏதாவது யோகங்கள் இருக்கா, மைனஸ் இருக்கா, இதை தாண்டிய பிரச்சனைகள் இருக்கா அப்படின்லாம் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பற்றி விளக்கமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னுடைய நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்கும், கமெண்ட்ஸில் இருக்கும். பட் அந்த நம்பருக்கு தனிப்பட்ட முறையில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பரிசீலனை பண்ணிக்கணும். பரிகாரங்களும் அதனுடைய விதிமுறைகளும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய குடும்பத்தையும் உங்களுடைய நலனையும் புனரமைத்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு உன்னதமாக மாற்றிக்கொள்ள எல்லாம் வல்ல உமையவள் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி எப்பொழுதும் உங்களுடன் துணை இருப்பாள். வாழ்க வாழ்க வாழ்க. சர்வம் சக்தி.